வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா? ஸ்கின் ப்ராப்ளம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கின் ப்ராப்ளம் வந்து இருக்கிறவங்க வந்து ஹாஸ்பிட்டல்லாம் போவாங்க, ஸ்க்ரீன்லாம் த ஏன்னா க்ரீம்லாம் வாங்கிட்டு வந்து தடவுவாங்க, ஏதோ லோஷன் அது இதுன்னு என்னவோ பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ரெமெடி வந்து பக்காவாக இருக்குது. குப்பைமேனி என்று சொல்லக்கூடிய வகையில் குப்பைமேனி எடுத்துக்கங்க. ஒரு புடி அளவு குப்பைமேனி, நல்லா ஒரு புடி அளவு வந்து தும்பை, தும்பை செடி, தும்பை பூ இதோட வந்து தழையெல்லாம் நல்லா பறித்து எடுத்துங்க. வேற நான் வேற எடுத்துருக்கேன், எங்ககிட்ட நிறைய கிடைக்குதுன்னு. வேப்பிலை எடுத்துங்க. வேப்பிலை வந்து நல்லா ஒரு கொத்து நல்லா எடுத்துங்க. நல்லா இந்த மூணு இதையும் வந்து நல்லா தண்ணியில் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா குளிச்சுட்டு வந்தீங்கன்னாவே ஸ்கின் சம்மந்தமான எல்லா ப்ராப்ளமும் சரியாகும். நரம்பு மண்டலமும் வளர நல்லா ஸ்ட்ரென்த் அடையும். அந்த ஸ்கின் சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும், ஸ்கின் வந்து தோல் உரிதல் மற்ற எதனா பிரச்சனையாக இருந்தாலும் பக்காவாக வந்து இது செயல்படக்கூடிய ரெமடியாக வந்து இது விளங்குதுங்க. இது நல்லா தண்ணியில் போட்டு நம்ம அடுப்பில் அடுப்பில் தான் வந்து காய்ச்சணும். தண்ணி அடுப்பில் காய்ச்சினாலும் சரி தான், இல்லை ஹீட்ரு போட்டு நீங்கள் காய்ச்சினாலும் சரி தான். தண்ணியில் வந்து நீங்கள் நல்லா சே சேர்த்துக்கணும். நல்லா வந்து இதை கொதிக்கணும். நல்லா கொதித்து இதனுடைய சாரம் வந்து நல்லா அந்த சாரமுடைய வந்து கொதித்து நல்லா வருங்க. ஒரு எல்லோ கலரில் வந்த உடனே அந்த சாரத்தை நீங்கள் நல்லா தண்ணி கொதிச்சுன்னா நல்லா சாரம் மாதிரி வரும். அப்போ வந்து நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த ஸ்கின் சம்மந்தமான அனைத்து நோய்களும் விளங்கக்கூடிய வகையில் ரெமடியாக நல்ல ஒரு ஒரு சிறந்த நிவாரணியாகவும் இது செயல்படும். வந்து இது வந்து இந்த குப்பை மேனியை நீங்கள் தயார் சேர்த்துக்கிறதுனால உங்கள் மேனி வந்து நல்லா மே பக்காவாக க்ளீனாக வந்து எந்த நோய் சரும பிரச்சனைகள் எந்த சரும பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஸ்கின்னு வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். இதில் வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே குளிக்கலாம். வந்து இதில் வந்து இந்த தண்ணியை போட்டு பயன்படுத்தினா அந்த ஸ்கின் சம்மந்தமான அனைத்து நோய்களும் ரொம்ப விலகக்கூடியதாக நல்லா செயல்படுதுங்க. ச அது வந்து ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சளிக்கு கூட வந்து ஒரு நிவாரணியாக அது விளங்குது. சிலர் வந்து சாப்பிட மாட்டாங்க. இது வந்து நீங்கள் சாம்பாரில் பருப்பு கடைஞ்சி நான் பத்து கீரை போட்டுனா கூட நீங்கள் சாப்பிடலாம், கடைஞ்சி கூட சாப்பிட்லாம். ஆனால் வந்து இது பெரியவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. நீங்கள் வந்து இந்த இந்த கீரையை வந்து நீங்கள் அது மாதிரி பருப்பு கடைஞ்சி சாப்பிட்லாம். சிலர் வந்து சளிக்கு வந்து உள்ளுக்கு கொடுப்பாங்க, கசக்கி உப்பு போட்டு கசக்கி கொடுப்பாங்க. வெறும் வயிற்றுல சளியெலாம் வாமிட்டாக வந்து வெளியே வரணும்னு கொடுப்பாங்க. சளிக்கு மற்றும் சளிக்கு மற்றும் இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு இது வந்து நல்ல குப்பைமேனி சிறந்து விளங்குதுங்க. தும்பையும் அதே மாதிரி தாங்க. சளிக்கு வந்து நல்ல வந்து ஸ்கின்னுக்கும் அந்த சளிக்கும் நல்லா போகக்கூடிய வகையில் இந்த தும்பையும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் கொண்டதாக விளங்குது. குப்பைமேனி, தும்பை, வேப்பிலை, குப்பைமேனி இது மூன்றையும் வந்து நல்லா தண்ணியில் கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். நீங்கள் ஹீட்ரு கூட பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் அதில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். சாரம் நல்லா வெளியே வரும். இது இதை மாதிரி நீங்கள் ரெகுலராக ஒரு பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா ஸ்கின் பிரச்சனையெல்லாம் வந்து இமிடியேட்டாக வந்து நீ நீங்கக்கூடிய வகையில் செயல்படுங்க. நல்ல ஒரு நிவாரணியாக மருத்துவ குணம் கொண்டதாக வந்து செயல்படுங்க. ஒரு நோய் எதிர்ப்பு ச எதிர்ப்பு சக்தியாக வந்து இருந்து செயல்படும். எல்லா லோஷன், அந்த லோஷன், மெடிக்கலு, ஸ்கின் கேர் அது இதெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப பிரச்சனையாக வரும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும். உங்களுக்கு குப்பை மேனி கிடைக்கல, தும்பை கிடைக்கல அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வேப்பிலையை கூட நல்லா வேப்பிலையே கொதிக்க வச்சு டெய்லி நீங்கள் பூ அரைச்சி வந்து உடம்புல தடவி குளிக்கலாம். அப்படி இல்லைங்களா நீங்கள் தண்ணியில் இதை மாதிரி கொதிக்க வச்சு அது சாரம் நல்லா வந்துருக்கும் பச்சையாக கொஞ்சம் எல்லோஷாக அப்படி குளித்து வந்தீங்கனாலும் நல்ல ஒரு ஸ்கின் கேருக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு அரணாக செயல்படக்கூடியதாக இருக்குதுங்க. கண்டிப்பாக பயன்படுத்துங்க, கண்டிப்பாக ரிசல்ட் தரும். ஒரே அடி நேச்சுரலை பொறுத்தளவு ஒரே அடியாக பயன் தராது. நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு மாதம் வந்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக எப்படியாப்பட்ட ஸ்கின் ப்ராப்ளத்தையும் தீர்க்கக்கூடிய வந்து வகையில் வந்து வேப்பிலை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து செயல்படும். இந்த மூன்று இலைகளை பயன்படுத்தி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் தரும். நன்றி, வணக்கம்.